இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு போர் போட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போதுமான தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு எடுக்க முடியல. அது எதனால் இந்த இடத்த தண்ணி எடுக்க முடியல, என்ன காரணம், எந்த ஊரில் இந்த மாதிரி நடந்துச்சு, எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நம்பர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோட்டில் இறையமங்கலத்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா சின்னமலை, அந்த ஃபோட்டோவில் வீடியோவில் காட்டுற பாருங்க, அந்த சின்னமலைக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு நீரோட்டம் பார்த்து ஒரு பாயிண்ட் செலக்ட் பண்ணி கொடுத்தோம். வேற ஒரு வாட்டர் டிவினர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட்டை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நாம் செலக்ட் பண்ண இடத்த அவர் கொடுக்கல, அவர் செலக்ட் பண்ண இடத்துக்கு நம்ம கொடுக்கல. நமக்கு வந்து அந்த இடத்த மனசுக்கு திருப்தியே இல்லை, அதனால் நாமே ஒரு பாயிண்ட்டை சூஸ் பண்ணி கொடுக்குறோம். அதேமாதிரி தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பாயிண்ட்டை சூஸ் பண்ணி கொடுக்குறாரு. இப்போ இந்த இடத்த நாம் ச சூஸ் பண்ணி கொடுத்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் நல்ல லேயராக இருக்குது. அடிஷ்னலாக ஒரு சிறுமட்டம், மொத்தம் ஒரு நாலு லேயர் சென்டர் பண்ணி தான் இந்த இடத்த நம்ம மையத்தை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி இந்த இடத்த ஒரு ரெண்டு ரெண்டு தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற தான் சொல்லியிருந்தோம். அடிக்கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் ஒரு கேப் விழும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி அறுபது ஒரு முந்நூற்றி எழுபது அந்த ரேஞ்சில் ஒரு கேப் விழும். அடுத்து தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுநூற்றம்பது டு ஒரு ஏழ்நூறு அந்த ரேஞ்சில் விடுவோம். ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது டு ஒரு தொள்ளாயிரம், அதிகபட்சமாக இந்த இடத்த ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் நம்ம இந்த இடத்த டார்கெட் கொடுக்குறோம். ஒரு ரெண்டரை தண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு இடத்த சூஸ் பண்ணி கொடுத்தாரு. அதையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆனால் அது வந்து நம்ம நீரோட்டம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எதுவுமே அந்த இடத்த நம்ம எடுக்க முடியல. இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லணும். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நாம் நிற்கிறதுக்கு பின்னாடி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மலை தான் இருக்கும். அந்த மலையோட தொடர்ச்சி கல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உள்ள, அதாவது பூமிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சிகள் அந்த மாதிரி தான் இருக்கும். மேலே இப்போதைக்கு மண் இருக்குது, விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையோட தொடர்ச்சிகள் தான் அப்படி வருது. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த ஃபெயிலியர் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இது தொடர்ச்சி அந்த ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சைடில், அதாவது மலையோட சைடில் ஓட்டுனதுல நல்ல தனியாக இருக்குது. இந்த ம இந்த மலையோட சென்டர் பாயிண்டில் ஓட்டுனது இது பக்கத்து காட்டுக்காரங்களாம் ஓட்டுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி ஓட்டி ஃபுல்லாகவே வீட்டு யூஸு கூட தண்ணியே வராமல் ஃபுல்லாகவே ட்ரையாக கூட இந்த இடத்துல அவங்க ஓடி இருக்குது. அப்பேற்பட்ட இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாமளும் ஒரு பாயிண்ட்டை மார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். வேற ஒரு வாட்டர் டிவினரும் ஒரு பாயிண்ட்டை மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேற ஒரு வாட்டர் டிவினர் மார்க் பண்ண பாயிண்ட்டை ட்ரில் பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்த ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றம்பது வரைக்கும் தான் சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளேயே அவங்களுக்கு நல்ல தண்ணி ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணாங்க. அந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணி அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக மனசுக்கு திருப்தி இல்லை. அதாவது வீட்டு யூஸுக்கு ஆகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்திருக்கு. ஒரு ஈரம் ஈரமண்ணா சதசதன்னு மட்டும் வந்திருக்கு, பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. ஒரு அறுநூற்றம்பது வரைக்கும் ஓட்டினாங்க.
பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. அவர் சொன்னது அவ்வளோதான் சொன்னார், அதுக்கு மேலே வேண்டாம். கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி வரைக்கும் கல் மாறி மாறி ஓடி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல் மாறல, ஒரே ஒரே இதாக தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கல்லாக போயிட்டுருக்கு. அதனால் அந்த பாயிண்ட்டே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த பாயிண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டு தான் அடுத்து நம்ம பாயிண்ட்டை மார்னிங் செட் பண்ணாங்க. ஆனால் இந்த இடத்த நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. நம்ம பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டரை தண்ணியாட்ட வந்துடும், கல் அடுத்தடுத்து கல் மாறி கண்டிப்பாக தண்ணி ஆயிரும் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மொதல் மட்டம் நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது நூற்றம்பது அந்த ரேஞ்சில் வரும் அப்படின்னு சொன்னது. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து இப்போ ஒரு புகையாக போயிட்டு இருந்து வந்து பார்த்திங்கன்னா புகை அடிக்கி ஈரமுன்னா வந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைஞ்சு டு ஒரு முக்கால் தண்ணியாட்டம் அதில் வந்து சப்போர்ட் பண்ணுச்சு. அடுத்த கேப் வந்து பார்த்திங்கன்னா அந்த முந்நூ முந்நூறு முந்நூற்றம்பது அந்த ரேஞ்சில் வரும்னு சொன்ன பார்த்திங்களா, அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா எம்டி கேப்பாக தான் விழுந்துச்சு. மொத்தம் மூணு கேப்பில் மூணு கேப் நல்ல தண்ணி கேப்பு, ஒரு கேப் வந்து பார்த்திங்கன்னா எம்டி கேப்னு சொன்னால் அது வந்து ரெண்டாவது எம்டி கேப் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி கீழே நமக்கு ரெண்டு லேயர் நல்லா இருக்கும், அது நல்லா தண்ணி சப்போர்ட் பண்ணணும், கீழே ட்ரில் பண்ணலாம் அப்படின்னு ட்ரில் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடிக்கும் கீழே போனால் தான் கூட கல்லே மாறல. ஐநூறு போச்சு, அறநூறு போச்சு, அறநூறுலேருந்து அறநூற்றம்பது, ஏழ்நூறு இப்படி வந்து பார்த்திங்கன்னா கீழே போயிட்டே தான் இருக்க ஒழிஞ்சு கல்லோட மாற்றம் வந்து மாறல, ஒரே கல் தான் ட்ரில் ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் நேரம் நிப்பாட்டி வச்சுட்டு சரி மட்டமெல்லாம் உடஞ்சிருச்சா இல்லையான்னு செக் பண்ணுங்க அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்தோம். க மட்டம் கையில் கட்டாகாமல் தான் இருக்குது, கீழே என்ன துணிஞ்சு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கீழே எட்நூறு போச்சு, தொள்ளாயிரம் போச்சு, தொள்ளாயிரத்து ஐம்பது வரைக்குமே, தொள்ளாயிரத்தி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் ஓட்டி பார்த்தாச்சு. ஆனால் அந்த மட்டமும் உடையில, கல்லும் மாறல. என்ன தான் பண்ணுறது, ஏன்னா கீழே டிப் போக போக வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வைஸ்லேயே ரொம்ப செலவு அதிகமாகிட்டே இருக்குது. கல் மாறுச்சுன்னா கூட பரவாயில்ல, கல்லும் மாறல, சரி போதும் வேண்டாம் அப்படின்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபதோட அந்த பாயிண்ட்டையும் ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு வாட்டர் டிவைனர் வச்ச பாயிண்ட்டுமே பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல, நம்ம வச்ச பாயிண்ட்டுமே பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. அது வந்து இடத்தோட அமைப்புன்னு தான் நம்ம சொன்னோம். ஏன்னா அவர் வச்சதோ அவரும் நல்ல வாட்டர் டிவைனர் தான், அவர் வச்சது இந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம வச்ச பாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக வீட்டு யூஸுக்கு அவர் மாதிரி இருந்துச்சு, ஆனால் விவசாயத்துக்கு பத்தலை. அந்த மாதிரி இந்த இடத்த தண்ணி நம்மளால் எடுக்க முடிஞ்சுது. சரிங்களா? அதாவது ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை சார்ந்த பகுதியிலேயே வந்து கூட நல்ல தண்ணியெல்லாம் கூட ஒரு சில பாயிண்ட்டு நல்ல தண்ணி கூட எடுத்து கொடுத்துருக்குறோம். ஆனால் ஒரு சில பாயிண்ட் இந்த மாதிரி கல்லோட மாற்றம் வந்து மாறாமல் ஒரே கல் ஓடுது அப்படின்னா இந்த மாதிரி ஃபெயிலியரும் கூட ஆகுது. சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக நீங்கள் மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டீஸ் வந்துடும். நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது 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 அனுபவம் எதாவது கிடச்சி அப்படின்னா அதை கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுவோம். அது உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலை கூட நம்ம இல்லை. அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் நீரோட்டம் இருக்குதுல, போரில் நமக்கு சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.